இன்றைய மண்ணின் சாமிகள் நிகழ்ச்சிக்காக நாம் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சென்னை அஸ்தினாபுரத்தில் அமைந்திருக்கக்கூடிய அருள்மிகு ஸ்ரீ தேவி கங்கையம்மன் திருக்கோவிலுக்கு தாங்க வந்திருக்கோம். வாங்க அம்மனை போய் தரிசனம் செஞ்சுவிட்டு மீதி விஷயங்களை பேசுவோம். அருள்மிகு ஸ்ரீ தேவி கங்கை அம்மனுக்கான அபிஷேகம் மற்றும் ஆராதனைகள் தயாராக இருக்குங்க. வாங்க தாமதிக்காம போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
அருள்வாய் அங்கையர் கண்ணியே என்னன்னையே அருள்வாய் அங்கையர் கண்ணியே என்னன்னையே அருள்வாய் அங்கையர் கண்ணியே என்னன்னையே அருள்வாய் அங்கையர் கண்ணியே என்னன்னையே அருள்வாய் அங்கையர் கண்ணியே என் அன்னையே அருள்வாய் அங்கையர் கண்ணியே என் அன்னையே அருள்வாய் அங்கையர் கண்ணியே. அருவாகி உருவாகி அருவாகி உருவாகி அகத்தில் எழும் பொருளாகி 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 திருவென்ற தீந்தமிழில் தெள்ளமுத செல்வியே அருள்வாய் அங்கையர் கண்ணியே. அருவாகி உருவாகி அகத்தில் எழும் பொருளாகி திருவென்ற தீதமிழில் தெள்ளமுத செல்வியே அருள்வாய் அங்கையர் கண்ணியே என் அன்னையே அருள்வாய் அங்கையர் கண்ணியே. தன்மையறம் தாளாண்மை தக்கோரும் தவநெறியும் தன்மை அறம் தாளாண்மை தக்கோரும் தவநெறியும் தாயன்பு நல் ஒழுக்கம் தன்னலம் இல்லா செயலும் தன்மை அறம் தாளாண்மை தக்கோரும் தவநெறியும் தாயன்பு நல் ஒழுக்கம் தன்னலமில்லா செயலும் உண்மை உயர் குணங்கள் எல்லாம் உள்ள மதிலே திகழ உண்மை உயர் குணங்கள் எல்லாம் உள்ள அதிலே திகழ உண்மை உயர் குணங்கள் எல்லாம் உள்ள மதிலே திகழ உள்ளே வழிகாட்டி என்னை உற்ற துணையாய் வந்து நீ அருள்வாய் அங்கையர் கண்ணியே. உண்மை உயர் குணங்கள் எல்லாம் உள்ள மதிலே திகழ உள்ளே வழிகாட்டி என்னை உற்ற துணையாய் வந்து நீ அருள்வாய் அங்கையர் கண்ணியே என் அன்னையே அருள்வாய் அங்கையர் கண்ணியே. ஏ ஏ.
கங்கை அம்மன் எப்படி தோன்றினாள் என்பது குறித்து புராண காலத்தில் சொல்லப்பட்டவையானது. கபில முனிவர் இறைவனை வேண்டி கடும் தவம் இருக்க கங்கையிலிருந்து கமண்டலத்தில் தண்ணீரை எடுத்து வரும் பொழுது கால் இடறி கையில் இருந்த கமண்டலம் கீழே விழுந்து விடுகிறது. அதனுள் இருந்த கங்கை நீர் சிதறின. சிதறிய நீரில் சுயம்பு வடிவ கங்கையம்மன் தோன்றினாள். எஞ்சிய நீர் திருக்குளமாக மாறியது. அந்த திருக்குளம் வற்றாத குளமாக இன்றும் இருப்பது ஆச்சரியம். தோன்றிய சுயம்பு அம்மன் ஏறத்தாழ முன்னூறு ஆண்டு காலமாக பனை ஓலையால் செய்த கொட்டகையில் வேப்ப மரத்தடியில் பக்தர்களுக்கு கங்கை அம்மனா அருள் பாலிக்க தொடங்கினாள். என்னங்க, அபிஷேகம் மற்றும் ஆராதனைகள் பார்த்தீங்களா? சிறப்பா இருந்ததா? அருள்மிகு ஸ்ரீ தேவி கங்கையம்மன் திருக்கோவிலுக்கு அன்றாடம் வரக்கூடிய பக்தர்கள் கங்கை அம்மனால தங்கள் வாழ்வில் நிகழ்ந்த மாற்றங்கள் குறித்து விவரிக்கின்றனர். வாருங்கள், அதனை கேட்டு வருவோம்.
என் பேர் எஸ் நாராயணன். நாங்கள் இந்த பகுதியில் தான் வாழ்ந்துன்னுக்கிறோம். எனக்கு தெரிஞ்சு ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாக அந்த கோயிலை வந்து போயின்னு இருக்கிறேன், சாமி கும்பிட்டுன்னுக்கிறேன். எனக்கு நிறைய விஷயங்கள் நல்லது நடந்துருக்குது. ஒவ்வொரு நாளும் நான் நினைப்பது எல்லாமே நடத்தி கொடுத்துன்னுக்குறாங்க. இந்த அம்மன் கோயிலில் வந்து எங்களோட குடும்பம் ரொம்ப கீழே இருந்தது. இன்றைக்கி இந்த தெய்வத்தை வணங்க வணங்க நாங்கள் மேற்பட்டு இருக்கிறோம். எங்கள் குடும்பம் நல்லா இருக்குது. எங்கள் குழந்தைங்கள்லாம் நல்லா கல்வி பெற்று நல்லா செல்வாக்கோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். நாங்கள் பிரார்த்திக்கிறது எல்லாமே இந்த பகுதி வாழ மக்கள் எல்லாரும் நல்லபடியாக இருக்கணும், நல்லா வாழணும். இந்த அம்மன் இன்னும் மேலே மேலே உயர்ந்து போய் அவங்களுக்கு பணிவிடை செய்ய எல்லாரும் பின்னோக்கி வரணுன்றது எங்களோட என்னோடய ஆசை. நானும் இதை தொடர்ந்து இதை வழிநடத்துவேன்றது எனக்கு என்னோடய ஆசைகள். என் உயிர் மூச்சு இருக்கிற வரைக்கும் அந்த கோயிலுக்கு வந்து நான் பணிவிடை செய்ய ஆசைப்பட்றேன். எல்லாரையும் என் கூட ஒத்துழைச்சி பண்ணால் இந்த கோயில் இன்னும் மேன்மையடையுன்றது என்னோடய ஆசை.
என் பெயர் சாந்தி. நான் பதினஞ்சு வருஷமாக அந்த கோயிலுக்கு வந்துட்டுருக்கேன். எனக்கு வந்து ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி ஹார்ட் அட்டாக் வந்துச்சு. அப்போ இருந்து ரொம்ப சிக்காக இருந்தேன். அப்புறம் கொஞ்சம் நார்மல் ஆகிட்டேன். அதுக்கப்புறம் இப்போ ஒரு ரெண்டு வருஷமாக எனக்கு வந்து ஹார்ட் ஃபங்க்ஷன் ஆகலைன்னு சொல்லிட்டு டாக்டர் வேறு ஹார்ட் வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரிலாம் ரொம்ப சீரியஸாக ஆகிட்டேன். நான் இந்த கோயிலுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் சேவை செஞ்சிட்ருந்தேன். நான் வந்து வேண்டிக்கிட்டேன், எனக்கு வந்து நல்லா நடந்து வந்து உனக்கு சேவை செய்யணும் அப்படின்ட்டு. அது இப்போ நான் நல்லா நடந்து வந்து படுத்த படுக்கையாக இருந்தனாலே இப்போ நடந்து வந்து சேவை செய்கிறனால இன்னும் நல்லா ஆயிட்டேன். இன்னும் வந்து இந்த கோயிலுக்கு இன்னும் சேவை செய்யணும்னு விரும்புகிறேன்.
எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் செல்வி.
நான் இங்கே இந்த ரெண்டு வருஷமாக அந்த கோயிலுக்கு வந்துகிட்ருக்கேன். நான் போன மார்கழி மாதம் ஒரு மாதம் ஃபுல்லாக கோயிலுக்கு டெய்லி நான் வந்துக்கிட்டு இருந்தேன். ஒரு வேண்டுதல் வச்சு வந்துக்கிட்டு இருந்தேன். என் பையனுக்கு வேலை இல்லாமல் இருந்தான். சரி, அவனுக்கு வேலை கிடைக்கணும்னு சொல்லிட்டு நான் ஒரு மாதமாக விடாமல் நான் இந்த அம்மாவை வந்து நான் கும்பிட்டேன். எனக்கு கை மேலே பலன் கிடச்சிது. உடனே என் பையனுக்கு வேலை பெங்களூரில் கிடச்சி இன்றைக்கி நல்லா இருக்கிறாங்க. அதனால் இந்த கோயில், இந்த அம்மா வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மா. நன்றி.
என் பேர் செல்வி. நான் இங்கே ஒரு பதினஞ்சு வருஷமாக இங்கே கோயிலுக்கு வரேன். இங்கே பக்கத்தில் தான் எங்களுக்கு வீடு. இந்த கங்கையம்மன் கோயிலுக்கு வந்ததுலேருந்து நான் வீடு கட்டணுன்ற ஒரு இது இருந்தது. அதேமாரி நல்லபடியாக வீடு கட்டிட்டேன். ரெண்டு மாடியே வீடு கட்டிட்டேன். இந்த கங்கையம்மனுடைய அருள் வந்து எங்களுக்கு ரொம்ப இதாக கிடைக்கும். இங்கே கோயிலுக்கு வந்தால் எங்களுக்கு வந்து மன திருப்தி ரொம்ப கிடைக்கும். அதனால் நாங்கள் இந்த கோயிலில் வந்து பணிவிடை செய்யணும்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாம் வருவோம் அடிக்கடி. எல்லா பூஜை எல்லா இதுவுமே இருக்குது. இங்கே சிவன்லேருந்து முருகர்லேருந்து பைரவர்லேருந்து இங்கே பூஜைகள் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். இங்கே வந்து கூட்டங்கள் வந்து நிறையா வருவாங்க. பிரதோஷப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே வந்து சாமி வந்து சுற்றி கொண்டு வருவாங்க. அப்புறம் அந்த மேலெல்லாம் வச்சு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கங்கையம்மன் வந்து ரொம்ப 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 சக்தி வாய்ந்த அம்மன் எனக்கு தெரிஞ்சு.
என் பேர் அனுராதா. நான் இருபத்தேழு வருஷமாக வரேன் இந்த கோயிலுக்கு. வெள்ளிக்கிழம வெள்ளிக்கிழம வந்துடுவேன், விளக்கு போடுவேன். காலைல எங்கள் பொண்ணு கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் தான் ஆகுது. இருந்தாலும் அதுக்கு கொஞ்சம் பிரச்சனை சொல்லிட்டாங்க டாக்டருங்க. சரி என்ன பண்ணுறதுன்ட்டு நான் வேண்டிக்கினேன், குழந்த வேணும்ன்ட்டு. எனக்கு நல்லபடியாக இப்போ பேரன் பிறந்திருக்கான்.
என் பேர் பத்மநாபன். எனக்கு இந்த கோயிலில் துணை செயலாளராக இருக்கேன். இப்போ இப்போ தான் ஒரு மூணு வருஷமாக ஆகுது. என்னோடய வயசும் இந்த கோயிலோட கும்பாபிஷேகம் பண்ணியும் ஒரே இதுதான், இருபத்தேழு வயசு, இருபத்தி ஏழு வயசு எனக்கும். இந்த கோயிலுக்கு ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இருபத்தி ஆனால் அதுக்கு முன்னாடிலேருந்து கோயில் இருந்திருக்கு. இந்த கோயிலில் எங்கள் மரம் பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும், இங்கே வேப்ப மரம் இருக்கும். இங்கே பாருங்கள் இந்த மரம். நம்ம கோயிலில் இந்த மரம்லாம் அழிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த பாரம்பரியமாக வச்சுக்கிட்டு வரோம். இதெல்லாம் சின்ன வயசுலேருந்து வந்துட்டுருக்கேன். கொஞ்சம் ஒரு டிகிரி முடித்து இனிமேல் தான் வந்து போயிட்டுருக்கு. லைஃப் நல்லா போகுது. வீட்டில் அம்மா அப்பாலாம் நல்லா இருக்கணும், கை கால்லாம் அந்த இதெல்லாம் வேண்டியிருக்கேன். அப்படியே கொஞ்சம் அப்படியே நான் நல்லா போயிட்டுருக்கு அதெல்லாம்.
எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் வேலு. நான் இந்த கோயிலோட நிர்வாகியாக கடந்த முப்பது ஆண்டுகளாக பணியாற்றி வருகிறேன். இந்த கோவில் எங்களோட முன்னோர்கள் காலம் தொட்டு கடந்த நூறு ஆண்டுகளுக்கு மேலாக இந்த வேப்ப மரத்தடியில் வருடந்தோறும் பொங்கல் வைத்து வழிபட்டு வந்த வந்துள்ளனர் எங்கள் முன்னோர்கள். கடந்த முப்பது வருடங்களுக்கு முன்னாடி எங்கள் பகுதியில் உள்ள ஒரு பெண்மணியின் காலில் அந்த சூலம் பட்டு அதை எடுக்கும்போது அங்கே ஒரு சிலையும் ஒரு சூலமும் கிடைக்கப்பெற்று அது வந்து ஆதி கங்கையாக வேப்ப மரத்தடியில் வைத்து வழிபட்டு கொண்டிருந்தோம். பிறகு ஊர் மக்கள் அனைவரும் ஒன்று கூடி கோவில் கட்ட வேண்டும் என்று முடிவு செய்து அருள்மிகு ஸ்ரீ தேவி கங்கையம்மன் திருக்கோயில் என்று கட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் கும்பாபிஷேகம் முதல் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அது முதல் கொண்டு பக்தருடைய வேண்டுதல்களை அவ்வப்போது நிறைவேற்றி தந்து கொண்டு நிறைய மக்கள் வந்து பலன் பெற்றுள்ளனர். இங்கு ஆடிப்பூரம் அன்று குழந்தை பேர் இல்லாதவர்கள் வளைகாப்பு நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெறும். அப்படி வளைகாப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அடுத்த ஆண்டுக்குள்ளே குழந்தை பாக்கியம் பெற்றுள்ள அதிசயங்கள் நிறைய நடந்துள்ளது. அதே போல் திருமண தடை போன்ற நிறைய வேண்டுதல்கள் இந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு நிறைவேறி உள்ளது என்பதை எங்களுக்கு வந்து தெரிவிப்பார்கள். நாங்களும் உற்சாகத்தோடு இந்த திருப்பணியை செய்து வருகிறோம். அது மட்டுமல்லாமல் வருடம் வருடம் நவராத்திரி விழாக்கள் சிறப்பாக நடைபெறும். அதோடு அக்னி நட்சத்திர கோடை திருவிழா ஐந்து நாட்கள் தொடர்ந்து சிறப்பாக நடைபெறும். கடந்த ஆண்டு கடந்த ஆண்டு முதல் தீமிதி திருவிழா ஏற்பாடு செய்து நல்ல முறையில் இங்கே நடந்து இங்கே அருகில் உள்ள பகுதியில் உள்ள மக்களெல்லாம் வந்து கலந்து கொண்டார்கள். அதோடு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இங்கு இந்த மக்கள் இந்த பகுதியில் உள்ள மக்களின் கோரிக்கையான சிவன் கோயில் மற்றும் முருகர் ஆலயங்கள் அமைக்க வேண்டும் என்ற நீண்ட நாளான கோரிக்கையை இந்த ஆலய நிர்வாகத்தில் குழுவின் சார்பாக முடிவு செய்து கடந்த ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூன் மாதம் இங்கு வந்து தையல் நாயகியுடனாகிய வைத்தியநாத சாமி கோயில், வள்ளி தெய்வான சமேத செல்வ முத்துக்குமாரசாமி கோவில் மற்றும் இங்கு அங்காரகனுக்கென்று தனி கோவில் இங்கு அமைக்கப்பட்டுள்ளது. இங்கு செவ்வாய் தோஷம் உள்ளவர்களுக்கு பரிகார பூஜைகள் நடைபெற்று வருகிறது. திருமண தடை, குழந்தை பேறு போன்ற தடைகள் தடைகள் உள்ள மக்கள் வந்து பலன் பெற்று சென்றுள்ளார்கள். கடந்த மாதம் கந்த சஷ்டி விழா சிறப்பாக நடைபெற்று கடந்த ஆண்டு குழந்தை வேண்டி வந்தவர்கள்லாம் இந்த ஆண்டு குழந்தையோடு வந்த காட்சி நம்மால் காண முடிந்தது.
இதுபோல் பல்வேறு நல்ல விஷயங்கள் நடைபெற்று நடைபெற்று கொண்டிருக்கிறதால் நாங்கள் தொடர்ந்து உற்சாகத்தோடு இந்த கோயில் திருப்பணியை செய்து வருகிறோம். இன்னும் மென்மேலும் இந்த மக்களுக்கு அவருடைய வேண்டுதலை நிறைவேறும் வகையில் இங்கே திருப்பணிகளையும் பூஜை முறைகளையும் செய்ய நாங்கள் திட்டமிட்டு வருகிறோம்.
திருமால் வாமன அவதாரம் எடுத்தபோது வானை அளப்பதற்காக காலை மேலே தூக்கிய தருணம் சத்தியலோகம் வரை அக்கால் நீண்டது. அதை கண்ட பிரம்மா ஆகாய கங்கையால் அபிஷேகம் செய்தார். அதனால் கங்கை திருமாலின் திருவடியில் பிறந்தார் என்கிற கூற்று நிலவுகிறது. இது தவிர முருகனை கங்கையின் மகனாகவும் தெரிவிக்கின்றனர். சிவபெருமானின் நெற்றிக்கண்ணிலிருந்து வெளிப்பட்ட ஆறு நெருப்பு பொறிகளை கங்கையே சுமந்து சென்று சரவண பொய்கையில் சேர்த்தார் என்பதனால் முருகனை கங்கையின் மைந்தன் என்றும் கூறுகின்றனர். கங்கையை அம்மனாக வழிபடுவதால் இங்கு கங்கையம்மன் என்ற பெயரால் வணங்கப்படுகிறார். அருள்மிகு ஸ்ரீ தேவி கங்கையம்மன் சென்னை அஸ்தினாபுரத்தில் எப்போது உருவானார் என்பதை எவராலும் உறுதிப்பட தெரிவிக்க இயலவில்லை. சுமார் நூறு ஆண்டுகளுக்கு முன்பு வேப்ப மரத்தடியில் அம்மனும் சூலமும் தென்பட்டதாகவும் அதன் பின்னர் அம்மனை எடுத்து வழிபடத் தொடங்கியதாகவும் சொல்லப்படுகிறது. கங்கை அம்மனை ஒன்பது வாரங்கள் வேண்டி பரிகாரம் மேற்கொள்பவர்களுக்கு வேண்டும் வரங்களை அள்ளித்தருவதாக சொல்லப்படுகிறது. சுயம்புவாக தோன்றி தன்னை சார்ந்து இருக்கும் ஊர் மக்களை காத்து வருகிறார் சென்னை அஸ்தினாபுரத்தில் உள்ள கங்கை அம்மன். அருள்மிகு ஸ்ரீ தேவி கங்கையம்மன் திருக்கோவிலின் அர்ச்சகர் கோவிலின் தல வரலாறு குறித்து விவரிக்கிறார். வாருங்கள், அதனை கேட்டு வருவோம்.
ஓம் ஸ்ரீ நாராயண நமக. சென்னை அஸ்தினாபுர கிராமம் குப்புநாயக்கம்பேட்டையிலிருந்து ஸ்ரீ அருள்மிகு கங்கையம்மன் தேவி ஆலயத்திலிருந்து பேசுகிறோம். இந்த அம்பாள் வந்து பல வருஷங்களாக இருந்துட்டு வரா. நூறு ஆண்டுகளுக்கு முன்பே இங்கே வேப்ப மரமும் சின்னதாக தான் தோன்றிய ஒரு அம்பாலும் ஒரு சூலமும் கிடைத்ததாக கூறி மக்கள் வந்து அப்போதுலேருந்தே வழிபட்டு வராங்க. ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து அம்பாலை வந்து கண்டெடுத்து கோவில் பராமரித்து திருவிழாலாம் பண்ணிட்டு அதெல்லாம் பராமரிச்சுட்டு வராங்க. இந்த கோவில் கட்டி ஒரு ரெண்டு வருஷம் ஆகுது. பெரிய பெரியதாக அமைத்து பவானி தேவியங்கம் பிரதிஷ்டை பண்ணி ஒரு ரெண்டு வருஷமாக கும்பாபிஷேகம் பண்ணி ஆகுது. அம்பாள் வந்து பல வருடமாக வழிபட்டு வரா. முப்பது வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து ரெண்டு வருஷமாக கோவில்லாம் கட்டி பராமரிப்பு பண்ணி கங்கையம்மனுக்கு நித்தியபடி பூஜை, மாலை பூஜை, அம்பாளுக்கு பௌர்ணமி பூஜை, வெள்ளிக்கிழமை சிறப்பு குங்கும அர்ச்சனை நடைபெறுது. பௌர்ணமிக்கு அம்பாள் ஊஞ்சல் சேவை நடக்கும். உற்சவர் மண்டபத்தில் அலமர்த்த அம்பாளுக்கு ஊஞ்சல் சேவை நடக்கும். தையல் நாயகி சமேத வைத்தியநாதர் இருக்காரு. அவருக்கு மாதத்தில் பிரதோஷ பூஜை வெகு சிறப்பாக நடைபெறும்.
தேய்பிறை அஷ்டமிக்கு சொர்ணாகர்ஷண பைரவர் இருக்காரு. அவருக்கு சிறப்பு அஷ்டமி பூஜை நடைபெறும். வள்ளி தேவசேனா சமேத செல்வமுத்து குமார சுவாமி இருக்காரு. அவருக்கு கிருத்திகை பூஜை, சஷ்டி பூஜை, மகா கந்த சஷ்டி திருவிழா அனைத்தும் மிக சிறப்பாக நடைபெறும். பரிகார ஸ்தலமாக விளங்கக்கூடிய ஆங்காரகன் இருக்காரு. அவருக்கு இங்க செவ்வாய் பரிகாரம் பல பேருக்கு நடைபெற்று பெரும் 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 பேர் பலன் அடைஞ்சிருக்காங்க. திருமணம் ஆகாதவர்கள், குழந்தை பேருக்காக வேண்டி தவம் இருப்பவர்கள், அவருக்கு நிறைய பேர் இங்க சஷ்டி விரதம் இருந்து அங்காரகன் பரிகார பூஜை செய்து அவர்கள் பெரும் பேர் பலன் அடைந்திருக்கிறார்கள். வைத்தியநாதர் தையல் நாயகி சமேத வைத்தியநாதர் சுவாமிக்கு தீராத நோய்களால் அவதிப்பட்டவர்கள் நிறைய பேர் வந்து பிரார்த்தனை பண்ணி மௌன விரதம் இருந்து சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் பண்ணி பலன் அடைஞ்சிருக்காங்க. நிறைய பேருக்கு தீராத நோயெல்லாம் குணம் அடைஞ்சிருக்கு. நம்ம ஆலயத்துல மகா செல்வ கணபதி இருக்கிறாரு. அவருக்கு சங்கடஹர சதுர்த்தி, சதுர்த்தி இது போன்ற பூஜைகள் எல்லாம் வெகு சிறப்பாக நடைபெறுது. கங்கை அம்மன் ரொம்ப விசேஷமான ஒரு அம்பாள். அம்பாள்னாலே அன்பு தான். ஒரு தாய்கிட்ட என்ன ஒரு அன்பு கிடைக்குமோ அதை வந்து இந்த அம்பாள் கிட்ட உணரலாம். அம்பாள் வந்து மூர்த்தி சிறுசுனாலும் கீர்த்தி பெருசுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நம்ம தேவி கங்கை அம்மன் அம்பாள் வந்து சின்னதா இருந்தாலும் அம்பாள் அம்பாளோட திருமேனி வந்து மிக ஒரு அழகான அம்பாள். அம்பாளுடைய அம் அம்சம் வந்து அம்பாளோட ஒரு அழகான தோற்றத்தை தரக்கூடிய ஒரு அம்பாள். அம்பாள் வந்து இங்க நிறைய பேர் இங்க பௌர்ணமி பூஜை, அமாவாசை பூஜை, சிறப்பு குங்கும அர்ச்சனைகள், அம்பாளுக்கு வந்து சாரதா நவராத்திரி என்று கொண்டாடக்கூடிய ஒன்பது நாள் நவராத்திரி வெகு விசேஷமாக கொண்டாடுவாங்க. அம்பாளுக்கு இங்க சித்திரை திருவிழா நடைபெறும். அம்பாள் வந்து மூணு நாள் பத்து நாள் சித்திரை திருவிழா. பத்து நாளுக்கு முன்னாடி பந்தக்காலாம் நட்டு அனைத்து பக்தர்களும் காப்பு கட்டி அம்பாளுக்கு தீ மிதித்து பால் குடம் எடுத்து கிரகம் கிரகம் அலங்கரித்து இது போன்ற திருவிழாக்கள் தேவி கங்கையம்மனுக்கு இங்க நடைபெறுது. இந்த நவராத்திரியில அம்பாள் ஒன்பது நாள் ஒவ்வொரு தேவியாக காட்சி அளித்து இப்போ ஒன்ப ஒன்பதாவது நாளாக மகிஷாசுர மர்த்தினியாக அலங்காரத்தில் போயிட்டு அம்பாள் வதம் பண்றா. இங்க மகிஷாசுர மர்த்தினியோட வதம் இங்க அங்க கங்கையம்மனுக்கு நடக்குது. இது போன்ற பல நிகழ்ச்சிகள் வந்து அம்பாளுக்கு இந்த தேவி கங்கையம்மன் கோவில்ல வெகு சிறப்பாக நடைபெறுது. நிறைய பேர் சொல்றாங்க, இப்ப கடந்த காலத்துல மகா கந்த சஷ்டி திருவிழா நடந்தது. கந்த சஷ்டி திருவிழால நிறைய பேர் வந்து ரக்ஷ அணிந்து மாலை அணிவித்து பால் குடம் எடுத்து முருகப்பெருமானுக்கு சஷ்டி விரதம் இருந்து ஷட்கோண முட்கோணத்தில் சரவணபவ சக்கரத்துல கோலமிட்டு விளக்கேற்றி வழிபட்டாங்க. அந்த சஷ்டி விரதத்துல நிறைய பேர் பலனடைஞ்சாங்க. நிறைய பேர் சொன்னாங்க, சுவாமி எனக்கு நல்லபடியா முடிஞ்சது, நல்லபடியா நல்ல முடிஞ்சது, முருகப்பெருமானோட திருவருள் இங்க பரிபூர்ணமா இருக்கு. அதே மாதிரி தேவி கங்கையம்மன் கிட்ட பிரார்த்தனை வச்சவங்க நிறைய பேர் நிறைய பேர் வந்து பிரார்த்தனை வச்சு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, சுவாமி இங்க நல்லபடியா முடிஞ்சிருச்சு, எனக்கு நல்லபடியா முடிஞ்சிருச்சு. அம்பாள் கிட்ட வந்து திருமணம் ஆகாதவர்களுக்கு சீக்கிரமாக திருமணம் அடையும். அதுதான் கங்கையம்மனோட பெரும் பிரார்த்தனை. இங்க கங்கையம்மன் கோவில் என்ன விசேஷம்னா திருமணம் ஆகாதவர்களுக்கு சீக்கிரமா திருமணம் ஆகிடும்.
குழந்தை பேருக்காக தவம் இருப்பவர்களுக்கு சீக்கிரமாக குழந்தை பேரும் கிட்டும். அதுதான் கங்கையம்மனுக்கு. அம்பாளுக்கு வந்து ஒன்பது வெள்ளிக்கிழமை விளக்கு போட்டு அம்பாளுக்கு வந்து சிறப்பு அபிஷேகம் பண்ணி பாலாபிஷேகம் பண்ணி அம்பாளுக்கு புடவை சாற்றி பரிகாரம் பண்ண அம்பாளுக்கு சீக்கிரமாகவே திருமணம் நடைபெறும். அதுவும் இல்லாம செவ்வாய்க்கிழமை ராகு காலத்துல இங்க துர்க்கை பூஜை ரொம்ப விசேஷமாக நடைபெறும். அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகம் பண்ணி மாலை சாற்றி தூப தெய்வ நெய்வேதங்கள் மகா தீபாராதனை நடைபெறும். துர் இந்த துர்கை ராகு கால பூஜையில பலனடைஞ்சவங்க பெரும் பேர் இருக்காங்க. அந்த பூஜையும் இங்க வெகு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. வார வாரம் தோறும் துர்கை பூஜை செவ்வாய்க்கிழமை மூணு நாலரை அதுல நடைபெறும். வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு அம்பாளுக்கு சிறப்பு தாழம்பு குங்கும அர்ச்சனை செய்து மகா தீபாராதனை நடைபெறும். இங்க வந்து கங்கை அம்மன் என்ற பேர் வர காரணம் வந்து இங்க வந்து முப்பது ஆண்டுகளுக்கு முன்பே இங்க பராம தொண்டு செய்த ஒரு பத்து வாலிபர்களை வந்து அவங்க தேர்ந்தெடுத்து இங்க ஒரு சில பூஜைகள்லாம் செய்து அவங்க அப்போ வந்து விரதம் இருந்து அவங்க வழிபட்ட பொழுது ஒருத்தர் மேல அம்பாளுடைய அருள் வந்து தன்னை வந்து நான் கங்கை அம்மன் தான், நான் இங்க தான் இருக்கிறேன், என்னை வழிபடுங்கன்னு சொல்லி அம்பாள் சொன்னதாக இங்க வந்து பக்தர்கள் எல்லாம் சொல்றாங்க. அந்த அம்பாள் சொன்ன வந்து வாக்கு நிறைய பேருது, நிறைய பேருக்கு நல்லது நடந்திருக்கு, நிறைய கண்டிப்பா உண்மையை தான் சொல்றாங்கன்ற ஒரு நம்பிக்கை இங்க அனைத்து பக்தர்களுக்கும் இருக்கு. அதுல இருந்து அம்பாள் வந்து ஸ்ரீ தேவி கங்கை அம்மாக இங்க அருள் பாலிக்கிறாள்.
இன்றைய மண்ணின் சாமிகள் நிகழ்ச்சிக்காக சென்னை அஸ்தினாபுரத்தில் அமைந்திருக்கக்கூடிய அருள்மிகு ஸ்ரீ தேவி கங்கையம்மன் திருக்கோவிலுக்கு தாங்க வந்திருந்தோம். வரலாற்று சிறப்புமிக்க இந்த அம்மன் கோவிலுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நீங்கள் வந்தீங்கன்னா நீங்கள் வேண்டும் வரம் அத்தனையும் பெற்றுக்கொள்ளலாம். அதனால கண்டிப்பாக வாங்க, அம்மனுடைய அருளை பெற்று செல்லுங்க. மீண்டும் இதே போன்ற மற்றொரு அருமையான நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சரண்யா. நன்றி, வணக்கம்.